தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வகாரத்துக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய peyarchi உள்ள பொதுவாகவே எல்லாருடைய எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்ன? மண்மனை தேடணும், பொன்பொருள் தேடணும், நல்ல ஒரு வாழ்க்கையை தேடலா இருக்கணும், அது நல்ல கல்யாணம் அமையணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், எல்லாருக்கும் ஒரு ஆசைகள் இருக்கும். இப்பேற்பட்ட ஆசைகளுக்கு வித்திடக்கூடியவர் யார் அப்படின்னா சுக்கிரன். ஒவ்வொரு ஜாதகத்திலையுமே பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு இடத்துல தான் வந்து இருப்பார். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மேச ராசியில இருக்கிறார் அப்படின்னா அவருடைய பலன் வேற மாதிரி இருக்கும். அதே மீன ராசியில் இருக்கிறார் அப்படின்னா அந்த வீட்டில் அவர் உச்சம் பெறுவார். அப்போ உச்சம் பெற்ற சுக்கிரனுடைய பவர் வந்து வேற மாதிரி இருக்கும். அது எல்லா நேரங்களும் எல்லா ராசிக்காரங்களுக்கும் அது அமையாது. ஆனா இந்த காலகட்டம் அது மீன ராசி இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான நல்ல நன்மையும் செய்ய போறார். அந்த நன்மை என்ன? வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பா, அல்லது தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பா, அல்லது குடும்பத்தில் நல்ல சுபிட்சமா அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகக்கூடிய வாய்ப்பா அப்படிங்கிறத மிக டீட்டெயிலா நான் வந்து பலனை கிடைச்சிருக்கேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. விருச்சிக ராசியில பிறந்தவங்களை பொதுவாகவே பார்த்தீங்கன்னா செவ்வாயை ராசிநாதனாய் கொண்ட ராசி தான் வந்து விருச்சிக ராசி. பொதுவாகவே செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கிரகங்கள்லயே அந்த செவ்வாய்க்கு வந்து மிக காரகத்துவம் பார்த்தீங்கன்னா கோபகாரகன்னு சொல்லுவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா திடீர் கோபம், ஒரு சில நேரங்கள்ல நீங்க எடுக்கிற முடிவு கூட தவறாக கூட முடியும் அந்த கோபத்தினாலே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க பட்ட கோபத்தினால் பார்த்தீங்கன்னா பல இழப்புகளையும் நீங்க சந்திச்சிருக்கீங்க. முன்கோபம் அதிகம் உங்களுக்கு, அந்த முன்கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி வந்து அதிகப்படியாக அதை கோவப்பட்டாலும் கூட ஒரு சில நேரங்கள்ல நேர்மையாகவும், ஒரு சில நேரங்கள்ல நம்ம பட்டது கோபம் வந்து கரெக்டு தான் அப்படிங்கிற அளவுக்கு உங்க பக்கம் இருந்தாலும் கூட இந்த காலகட்டம் அல்ல, எப்பவுமே இனி வருகிற சூழல்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு நிதானத்தோட செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி நிச்சயம். அதை மைண்ட்ல வச்சுங்க. விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது ராசி அப்படின்னு சொன்னா மீன ராசி. அந்த வீட்டுல உங்க ராசிக்கு பன்னெண்டு குடையவனும் ஏழு குடையவனுமான சுக்கிர பகவான் வந்து உச்சம் பெறார். அப்ப ஏழாம் வீட்டுல ஏழாம் அதிபதி அஞ்சுல போய் சுக்கிரன் உச்சம் பெறதும், அஞ்சுக்கு அதிபதி ஏழுல குரு பகவான் இருக்கிறதும், பரிவர்த்தனை யோகத்தோட இருக்கிறதும் கண்டிப்பா என்ன பண்ணும்? சுப நன்மைகளை ஏற்படுத்தும். நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு வீடு இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, கல்யாணம் பண்றது திருமணத்துக்கான வாய்ப்பு, புத்திர பாக்கியத்துக்கான வாய்ப்பு, அதே மாதிரி இடம் வாங்கி இடம் விற்கிறதுக்கான வாய்ப்பு, பழைய சொத்து புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பு, அதே மாதிரி பூர்வீக சொத்து உங்க பேர்ல வாங்கணும்னு நினைக்கிறது, அல்லது பூர்வீக சொத்து கொடுக்கணும்னு நினைக்கிறது, அல்லது உயில் எழுதுறது, உயில் வாங்குறது, இந்த மாதிரியான நேரத்துல பண்ணலாம் தாராளமா, ரொம்ப நல்லா இருக்கு. பட் ராகுட சுக்கிரன்றதுனால கொஞ்சம் நிதானத்தோட கவனத்தோட பண்ணணும்னு சொன்னா அது ரொம்பவே நல்லா இருக்கும். அது மெயினா பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள்ல அதிகப்படியா இந்த இடைப்பட்டு நம்ம பார்க்கும் பொழுது ஒரு ரெண்டுல இருந்து மூணு வருஷம் நம்ம கணக்கெடுத்தோம்னு சொன்னா நிறைய சிக்கல்கள் மன உளைச்சல் தான் இருந்துட்டு இருக்கும். ஏழுல குரு இருந்தும் கூட நன்மை கிடையாது. அஞ்சுல வந்து நாலுல இருந்து சனி அர்த்தாஷ்டம சனியா நாலுல இருந்த சனி வேற மார்ச் இருபத்தி ஒன்பது அஞ்சுல போய் ராகு கூட இணைஞ்சு சுக்கிரன் இணைய போறாரு. அப்போ பொதுவாகவே நாலு அர்த்தாஷ்டம சனி, வீண் உபாதைகள், வீண் பிரச்சனைகள், வீண் வில்லங்கங்கள், ஒரு பக்கம் வீட்டுக்குள்ளேயுமே பிரச்சனை, ஒரு பக்கம் வந்து பிசினஸ்ல நஷ்டம், ஒரு பக்கம் வேலை இழப்பு, ஒரு பக்கம் வேலை இல்லாத சூழல், இப்படி நிறைய நடக்கிட்டே போகலாம். இது எல்லாத்துக்கும் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த ஒரு மூணு நாலு மாசம் கரெக்டாக ஒரு நூத்தி இருபது நாள் சராசரியா பாத்தீங்கன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இறுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சூழலை தான் இந்த சுக்கிரன் கொடுக்க போறார். அப்போ நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் புதிய முயற்சிகளை கரெக்டாக கையாளணும், புதிய வாய்ப்புகளை கரெக்டாக கையாளணும், பிஸ்னஸுக்கான தேவையான முதலீடை போடணும். அதே மாதிரி வந்து இந்த காலகட்டங்களில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுனால அதை தேடி நீங்கள் பயணிக்கணும். எதுவுமே தானாக வராது, நம்ம தேடி போகணும். நேரமும் காலமும் பொன் போன்றது அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம நேரத்தை நம்ம தான் யூஸ் பண்ணணும். பழையதை நினச்சி கஷ்டம் வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சு, கவலை வந்துச்சுன்னு சொல்லி பழசையே நினச்சி வீட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கான சந்தோஷத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு உங்களுக்கான அந்த கஷ்டங்கள் எல்லாம் ஒதுக்கிட்டு நல்ல விஷயத்தை மட்டும் திங்க் பண்ணி இந்த காலகட்டத்தை நீங்கள் பிரார்த்தனை பண்ணி வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றங்கள், வேலை மாறுதல்களை தாராளமாக பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கட்டாயமாக கட்டாயமாக இருந்து இருக்க போகுது இந்த காலகட்டங்களில். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணுறவங்க, அதே மாதிரி திருமணத்துக்கான முயற்சி பண்ணுறவங்க, காதல் திருமணத்துக்கான முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த நேரத்தை தாராளமாக நல்ல முறை யூஸ் பண்ணிக்கலாங்க. திருமண வாழ்க்கைக்கு உரிய நல்ல உகந்த காலம், புத்திர பாக்கியத்துக்கு உகந்த காலம், பிள்ளைகளுடைய கல்வி விஷயங்களுக்கு மேம்படக்கூடிய ஒரு நல்ல காலம். பார்த்தீங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே இந்த மாதிரியான காலங்களில் எக்ஸாம்பிளாக வரும். அப்போ நம்ம நிறைய எஃபர்ட் போட்டு படிப்பாங்க பசங்க. ஆனால் நல்லா ரிசல்ட் வர வருத்தப்படுங்க. ஏன்னா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி நிலை உயர்நிலை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கவே இல்லைன்னு சொல்லக்கூடிய பையன் கூட நல்லா படிக்க ஆரம்பிக்கிறதா உணர்வீங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. அவருக்கு என்னன்னா மோட்டிவேட் மட்டும் கொடுங்க, டிமோட்டிவேட் பண்ணாதீங்க. அவங்கள கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி கரெக்டாக கொண்டு வாங்க, நல்ல ரிசல்ட் அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ராகு சுக்கிரன் அப்படிங்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளான அந்த பேச்சுவார்த்தை, அப்பா அம்மா தாத்தா பாட்டி அவங்களுடைய பேச்சுவார்த்தை, வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு சங்கடம் பட்டுட்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கு பெருசு படுத்தாம தேவைக்கு மட்டும் கோபப்பட்டு இருந்தீங்கன்னாவே நீங்கள் கடந்த இந்த காலகட்டத்தை வந்துடலாம். மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள் ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதீதமான கவனம் எதில் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் வயிறு உபாதைகளும், அதே மாதிரி வந்து கழுத்து சம்பந்தப்பட்ட நரம்பு பிரச்சனைகளும், தலை சம்பந்தப்பட்ட காயங்களும், தலை சார்ந்த ஏதாவது வந்து தலைவலி இந்த மாதிரியான விஷயங்களால் அல்லல் படலாம். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு உபாதைகள் எதுவும் கிடையாது. நிதானத்தோட செயல்பட்டு கோபத்தை கம்மி பண்ணி இந்த நேரத்தை யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் காத்துட்டு இருக்கு. தைரியமா இருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீட்டெயிலாக சுக்கிரனுடைய பயிற்சியை பற்றி பார்த்தோம். பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடிய நபராக இருக்கிறார். அதே மாதிரி உங்க ஜாதகத்துல அந்த சுக்கிரன் வலுவா இருக்காரா, வலு இல்லாமல் இருக்காரா, எந்த இடத்துல இருக்காரு, அவருடைய பலாபலன் என்ன, குரு சுக்கிரனுடைய பார்வையில தான் நல்லா இருக்கா, சந்திரனுடைய குரு சந்திரனுடைய பார்வையில தான் நல்லா இருக்கா, செவ்வாய் சனியுடைய தாக்கங்கள் எப்படி இருக்கு, இந்த மாதிரி ஒன்பது கிரகங்களுடைய வீக்னஸும் அதோடைய பலாபலங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். நடக்கக்கூடிய திசாபுத்தியையும் கொஞ்சம் கருத்தில் கொண்டு நீங்க சில வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா எந்த விதத்துலையுமே தடையில்லாம தப்பிச்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நமக்கு நான் சரியில்லைன்னு வைங்களேன், அந்த சரியில்லாத நேரத்தை என்ன பண்ணணும், கடந்து போயிடணும். நல்லா இருக்குன்னா அந்த நேரத்தை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கான டைம் பீரியட் எப்படி இருக்குன்னு தனிப்பட்ட பர்சனல் ஜாதகத்தையும் இப்போ நான் சொன்ன அந்த பலனோட ஒத்து போய் நீங்கள் பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா இன்னும் ரொம்ப பெட்டரா இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சுய ஜாதகம் வந்து இருக்கிறது கிடையாது. ஒரு சிலர் கரெக்டாக ஜாதகத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க, ஒரு சிலர் தவறா இருக்குதுங்க சார், ஒரு இடத்துல ஒரு லக்கணம் சொல்றாங்க, ஒரு இடத்துல ஒரு ராசி சொல்றாங்க, ஒரு இடத்துல ஒன்று ஒன்று சொல்றாங்க சார், எனக்கு கரெக்டான ஜாதகம் என்கிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க.
அப்பேற்பட்டவங்களுக்கு ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம பிரிண்ட் பண்ணி நம்ம எழுதியும் கொடுக்கலாம், அது கம்ப்யூட்டரைஸும் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து தெளிவாக அதுக்கான பலன்களை சொல்லி அதுக்கு தகுந்த வழிமுறைகளை தேடி நீங்கள் எப்படி பயணிக்கலாங்கிறதுக்கு சொல்றதுக்கும் வழிமுறைகள் இருக்குது. அதனால நீங்கள் நம்ம சைடில் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்குங்க. நேரில் வரணும்னாலும் வாங்க. இல்லைங்க என்னால் நேரில் வர முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நமக்கு வந்து ஆன்லைன் கன்சல்டிங் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நம்ம டீட்டெயிலாக வந்து உங்கள் ஜாதகத்தை தெளிவுபடுத்தி அதுக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் எல்லா நாளும் கிடைக்காது. எந்த நேரம் கிடைக்குதோ அதை வந்து பயன்படுத்திக்கணும். கண்டிப்பாக கூடிய உங்களுக்கு எல்லாமே கிடைக்கட்டுங்கிற வாழ்த்துக்களோட மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.